அன்பு தோழி, நம்ம ராஜநிலை பாரு எப்படி பண்ணுது, அதே மாதிரி பண்ணணும். ஓகேவா? ஸ்பேனர் வாங்கிட்டு பண்ணணும். அசால்ட்டாக இருக்காதம்மா இனிமேலுக்காச்சும், சரியா? ஆமாம், உனக்கு இருக்கிற வாய்ப்பு அதை நீ பயன்படுத்திக்க மாட்டேங்கிற, அவ தான் சொல்லுவேன். இதே இடத்துல ராஜநிலா உனக்கு இருக்கிற ஃபேமஸ் மாதிரி ராஜநிலா அந்த ஐடி மட்டும் வந்துச்சுன்னா ராஜநிலா எங்கேயும் ஓஹோன்னு வந்திருக்கும். இனிய காலை வணக்கம் முருகேசன் அண்ணா. வாங்க வாங்க பச்சை, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாழ்க வளமுடன். இனிய அன்பான காலை வணக்கம். சாப்பிட்டீங்களா பச்சை? சொல்லுங்கோ. நான் வந்து சாப்பிட்டேன், ரசம் சாப்பாடு சாப்பிட்டேன். நீங்கள் என்ன சிறப்பு அங்கே என்ன சாப்பாடு? வீட்டில் எல்லாம் நல்லா இருக்காங்களா? நீங்கள் நல்லா இருக்கீங்களா? Welcome welcome. அன்பான இனிய காலை வணக்கம். Vaazhaipriya சேனல் அன்போடு வரவேற்கிறது. வரவேற்பது உங்கள் வாழை அண்ணா முருகேசன். அட நீங்கள் வேற அண்ணா, சும்மா சும்மா பேசுவாங்க, யாரும் என் சேனலுக்கு கிஃப்ட் பண்ண மாட்டாங்க சாமி அப்படின்னு. எல்லாம் அப்படித்தாம்மா, சரியா? நாம் தான் பேச வைக்கணும், வாங்க வைக்கணும், அது நம்ம பாடு. ஓகேவா? அவங்க அப்படி தான், வேறு வேலை இல்லை. நம்ம சேனலுக்கு இன்வைட் பண்ணுறது வேலை. நாம் அப்படி அப்படி அவங்க நினைப்பாங்க, நாம் என்ன நினைக்கணும், அவங்கள வந்து நம்ம சேனலுக்கு இன்வைட் பண்ண வைக்கணும். ஓகேவா? இப்போ எப்படி சொன்னேன், முதல்ல பாரு வீடியோ போட்டிருக்கேன், முதல்ல போய் பார்த்துட்டு லைக் போட்டு கமெண்ட் போட்டு நான் போய் திரும்ப செக் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லு. ஓகேவா? சூப்பர். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் நண்பர்களே சொல்கிறாங்க நம்ம பச்சை கிளி. ஹாய் பச்சை அப்படிங்கிறாங்க நம்ம விஷயமா. இனிய காலை வணக்கம் மீனா சிஸ்டர் சொல்கிறாங்க நம்ம பச்சை கிளி. ஏன் அண்ணன் குரல் செம்மையாக இருக்குது, அந்த குரலில் மயங்கி விழுந்து விட்டேன் அப்படிங்கிறாங்க அன்பு தோழி. செந்தில் நண்பா ஹாய் வாங்க. முருகேசன் பிரதர் வணக்கம். வாங்க வாங்க நண்பா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இனிய அன்பான காலை வணக்கம். நலமா சாப்பிட்டீங்களா? எல்லோரும் வீட்டில் எல்லாம் நல்லா இருக்காங்களா? நம்ம ராதா தங்கச்சிமா நல்லா இருக்காங்களா? பசங்க எல்லாம் நல்லா இருக்காங்களா? என்ன உணவு அருந்தினீர்கள்? நான் இங்கே வந்து சாப்பாடு ரசம் சாப்பிட்டேன். வாங்க Vaazhaipriya சேனல் அன்போடு வரவேற்கிறது. வரவேற்பது உங்கள் வாழை முருகேஷ் பிரதர். ஆ முருகேஷ் பிரதர் சாப்பிட்டாச்சா? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாங்க நம்ம செந்தில் நண்பா. உங்கள் வீட்டில் எல்லோரும் நலமாக சொல்லணும். எல்லோரும் நல்லா இருக்காங்க. சாப்பிட்டேன், இப்போ தான் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? நான் இட்லி சட்னி சாப்பிட்டு விட்டேன் முருகேஷ் அண்ணா சொல்கிறாங்க நம்ம பச்சை. சூப்பர் சூப்பர் அழகேஷ் நண்பா, அருமை அண்ணா. ஏன் சேனல் உயர வேண்டாம், எனக்கு எதுக்கு சாமி, அது எல்லாம் நீங்கள் சும்மா இருங்க அண்ணா, இது ஒரு விளையாட்டு சேனல் தான் அப்படிங்கிறாங்க. அப்படிலாம் இல்லை, நீயும் வளரணும், எல்லோரும் வளரணும். ஓகேவா? நான் உங்களை போல் சூப்பர். ஓகே, நான் செம்மையாக இருக்கேன் பிரதர் அப்படிங்கிறாங்க. சூப்பர் சூப்பர் நண்பா, அப்படி தான் இருக்கணும் கண்டிப்பாக. ஹாய் செந்தில் அண்ணா, இனிய காலை வணக்கம் சொல்லி காட்டு தராங்க நம்ம அண்ணாவின் தங்கை அன்பு. ஹாய் பச்சை கிளி அப்படிங்கிறாங்க நம்ம ராஜநிலா. செந்தில் அண்ணா இனிய காலை வணக்கம் சொல்கிறாங்க நம்ம பச்சை கிளி. Super super super. Hi வாங்க அனைவருக்கும் இனிய அன்பான காலை வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? வீட்டில் அனைவரும் நலமா? வாங்க welcome. புதுசாக வந்துடுவங்க யாராச்சும் இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோக்குள்ளே போய் ஒரு கமெண்ட் ஒன்று போடுங்க. ஓகேவா? அப்போ தான் நீங்கள் யார் வந்திருக்கீங்கன்னு எனக்கு தெரியும். நான் ஐடி டச் பண்ணி உங்கள் சேனலுக்குள்ளே வர முடியும். ஓகேவா? சூப்பர். நன்றி நன்றி. வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஹாய் பச்சை, ரொம்ப நன்றி. லவ் you love you வந்ததுக்கு சொல்கிறாங்க நம்ம சரிநம்மா. ராஜநிலா தங்கச்சி இனிய காலை வணக்கம் சொல்கிறாங்க நம்ம பச்சை. நாற்பத்தெட்டாவது லைக் முருகேசன் சகோதரர் சொல்கிறாங்க. வணக்கம் வணக்கம், வாங்க பாண்டியண்ணா, நலமா? காஃபி டீ காஃபி எல்லாம் ஆச்சா? காலை உணவு சிற்றுண்டி எல்லாம் முடிந்து விட்டதா? வாங்க welcome, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Thank you பச்சை நண்பா வணக்கம். பச்சை நண்பா வணக்கம் அப்படிங்கிறாங்க நம்ம செந்தில் நண்பா. ஓகே, எனக்கு மட்டும் இன்வைட் சொல்லுங்கள், அவங்களும் எனக்கு திருப்பி கொடுக்க சொல்லுங்கள், சொல்லாதீங்க. என்னை மட்டும் இன்வைட் கொடுக்க சொல்லுங்கள், அவங்களும் எனக்கு திருப்பி கொடுக்க சொல்லாதீங்க அப்படிங்கிறாங்க நம்ம ராஜினி இல்லாமல். நம்ம தான் பண்ணணும், நமக்கு தேவை நாம தான் பண்ணிக்கணும். ஓகேவா? நான் இப்போ பாரு கத்துறேன்னா புதுசாக வந்து யாராச்சும் பண்ணுங்க பண்ணுங்க பண்ணுங்கன்னு கத்துறேன். ஓகேவா? பண்ணுறவங்க தான் பண்ணுவாங்க, விடுங்க. நான் வந்து அடிக்கவே முடியும். ரொம்ப நன்றி அண்ணா சொல்லி ஹார்த்துறேங்க நம்ம ராஜினி இல்லாமா. நன்றி இல்லை எதுக்கு? அண்ணாவின் தங்கை அன்பு அண்ணா, நான் எனக்கு பிடித்தவர்கள் மட்டும் கிஃப்ட் பண்ணுவேன், திரும்ப திரும்ப சொல்லி. சரி சரி சரி, ஓகே ஓகே ஓகே. ஏதோ என் தங்கச்சி போல் நல்லா இருக்கணும்னு தான் நான் நினைக்கிறேன். நான் என்ன சொல்கிறேன்? ஆ செந்தில் அண்ணா இனிய காலை வணக்கம் சொல்கிறாங்க நம்ம பச்சை கிளி. கர்மா கர்மா கர்மம் லவ் லவ் you இல்லைன்னா அது லைவ். எது எது? கர்மா கருமம் லவ் லைவ் இல்லைன்னா அது லைவா? லவ் you இல்லைன்னா அது லைவா? சரி சரி, எல்லாம் முடிந்து விட்டு சகு அப்படிங்கிறாங்க நம்ம பாண்டி அண்ணா. சூப்பர் சூப்பர் அண்ணா. தமிழச்சி சிஸ்டர் இனிய காலை வணக்கம் சொல்கிறாங்க பச்சை கிளி. ஹாப்பி குட் மார்னிங் சொல்கிறாங்க நம்ம செந்தில் அண்ணா. ஆ ஜ வணக்கம் பச்சை கிளி ப்ரோ, எப்படி இருக்கீங்க சொல்கிறாங்க நம்ம ஜனாமா. ஜனாமா என்ன?